அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் எட்டாவது இறை வார்த்தை. நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் நாளில் நீங்கள் குறை சொல்லுக்கு ஆளாகாதிருக்க அவர் உங்களை இறுதி வரை உறுதிப்படுத்துவார் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். நீங்கள் பெற்றுக்கொண்ட இறை அருளில் இறுதி வரை நீங்கள் நிலைத்து நின்று வாழுமாறு ஆண்டவர் இயேசு உங்களை பலப்படுத்துவதால், உங்களை திடப்படுத்துவதால், உங்களை உறுதிப்படுத்துவதால் ஆண்டவர் இயேசு வெளிப்படும் நாளில் நீங்கள் எந்த இழி சொல்லுக்கும் குறை சொல்லுக்கும் பழி சொல்லுக்கும் ஆளாக மாட்டீர்கள் என்று கொரிந்திய மக்களை பார்த்து புனித பவுல் இங்கு சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்று நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் பெற்றுக்கொண்ட இறை அருளில் இறுதி மூச்சு வரை நாம் நிலைத்து நின்று வாழுமாறு ஆண்டவர் இயேசு நம்மை பலப்படுத்துவார் என்று சொன்னால், நம்மை திடப்படுத்துவார் என்று சொன்னால், ஆண்டவர் இயேசுவின் வருகையின் போது நாமும் எந்த பழி சொல்லுக்கும் ஆளாக மாட்டோம், இழி சொல்லுக்கும் குறை சொல்லுக்கும் ஆளாக மாட்டோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. நாம் பெற்றுக்கொண்ட இறை அருளில் இறுதி மூச்சு வரை நாம் நிலைத்து நின்று வாழுமாறு ஆண்டவர் இயேசு நம்மை திடப்படுத்த வேண்டும் என்றால் நாம் எவ்வாறு வாழ வேண்டும் என்று புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் முதல் அதிகாரம் நான்கு ஐந்து ஆறு இறை வார்த்தைகளில் தெளிவாக நமக்கு பதில் தருகிறார். இயேசு கிறிஸ்து வழியாக இறை அருளை பெற்றுக்கொண்ட நாம் அந்த இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து இந்த உலகில் நம்முடைய பேச்சினாலும் நிறைவான அறிவாற்றலாலும் நம்முடைய செயல்களாலும் நம்முடைய வாழ்க்கையாலும் இயேசுவுக்கு நாம் சான்று பகர்ந்து வாழும் போது ஆண்டவர் இயேசு நாம் பெற்றுக்கொண்ட இறை அருளில் இறுதி வரை நிலைத்து நிற்குமாறு நம்மை திடப்படுத்துவார், நம்மை பலப்படுத்துவார் என்றுதான் புனித பவுல் அங்கு தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஆம், அன்பு சகோதராம், அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக இறை அருளை நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் அந்த இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து இந்த உலகில் இயேசுவுக்கு நாம் சான்று பகர்ந்து வாழும் போதுதான் நாம் பெற்றுக்கொண்ட இறை அருளில் இறுதி வரை நிலைத்து நின்று வாழுமாறு ஆண்டவர் இயேசு நம்மை திடப்படுத்துவார், பலப்படுத்துவார் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, ஒரு உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுளின் அருள் இல்லாமல் விண்ணக ராஜ்யத்தை நாம் உரிமையாக்கிக் கொள்ள முடியாது என்று புனித பவுல் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து வழியாக நாம் பெற்றுக்கொண்ட கடவுளின் அருள்தான் நம்மை கடவுளுக்கு ஏற்புடைய மக்களாக்கி நிலைவாழ்வை பெற்றுக்கொள்ளும்படி செய்கிறது என்று புனித பவுல் ரோமருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் இறை வார்த்தையில் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக இறை அருளை நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் இந்த உலகில் நாம் இயேசுவுக்கு சான்று பகர்ந்து வாழும் போது நாம் பெற்றுக்கொண்ட இறை அருளில் இறுதி வரை நிலைத்து நிற்குமாறு இயேசு நம்மை திடப்படுத்துவார், நம்மை பலப்படுத்துவார், நம்மை உறுதிப்படுத்துவார். அப்பொழுது இயேசு தோன்றும் நாளில் நாம் எந்த இழி சொல்லுக்கும் குறை சொல்லுக்கும் ஆளாகாமல் அந்த இயேசுவை எதிர்கொண்டு சென்று அந்த இயேசுவோடு விண்ணக ராஜ்யத்திற்குள் நுழைந்து நித்தியத்திற்கும் நாம் அவரோடு அங்கு மகிழ்ந்திருப்போம் என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவான சிந்தனைகளை கொடுக்கிறது. எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக இறை அருளை நிறைவாக பெற்றுக்கொண்ட நாம் அந்த இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து நாம் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நிலைத்து நிற்போம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு வெளிப்படும் போது நாங்கள் எந்த இழி சொல்லுக்கும் பழி சொல்லுக்கும் ஆளாகாமல் இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டாடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைப்பு பெற்ற நாங்கள் ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து வாழ்ந்து நாங்கள் பெற்றுக்கொண்ட தெய்வீக அருளில் நாங்கள் நிலைத்து நிற்கும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு மணிமுடியாக சூட்டுவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் உம்முடைய நிறைவான ஆசீரால் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.